அன்னை ஸ்ரீ சாரதாதேவியின் அன்பு மொழிகள். ஏன் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது? திருமணம் செய்து கொண்டால் ஆன்மீக வாழ்க்கை வாழ முடியாதா என்ன? எல்லாம் மனத்தை பொறுத்ததே அல்லவா? குருதேவர் என்னை திருமணம் செய்து கொண்டு வாழவில்லையா? திருமணம் செய்து கொள்ளாமல் மடத்தில் வாழ நினைக்கிறான். ஒருவேளை சிரமப்படாமல் வாழலாம் என நினைக்கிறானோ என்னவோ. சிரமங்களையும் கஷ்டங்களையும் அனுபவித்தும் இறைவனை விடாமல் பற்றியிருப்பவர்கள் கட்டாயமாக அவரை பெறுவார்கள். பாரம்மா, மிகவும் உயர்ந்த ஆன்மீக நிலையில் உள்ளவர்கள் மட்டுமே துறவிகளாகி எல்லா தளைகளிலிருந்தும் விடுபட முடியும். சிலர் உலக இன்பங்களை அனுபவிப்பதற்கென்றே பிறக்கிறார்கள். இன்பங்களையெல்லாம் அனுபவித்து தீர்த்து விடுவதுதான் நல்லதென்று நான் சொல்கிறேன். திருமணம் செய்து கொள், எல்லாவற்றையும் அனுபவித்து தீர்த்துக்கொள். இல்லாவிட்டால் எங்கிருந்து என்ன ஆசை வந்து முளைக்கும் என்று சொல்ல முடியாது. ஆனால் ஒன்றை புரிந்து கொள். குருதேவர் எப்போது ஒருவனை பிடித்து கொள்கிறாரோ அப்போது அவனுக்கு வீழ்ச்சி என்பதே கிடையாது. எம்பெருமானே, இவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். இவர்கள் உங்களை உயிரினும் மேலாக நேசிக்கிறார்கள். எவ்வளவோ சிரமப்பட்டு உங்களை நாடி வந்திருக்கிறார்கள் என்று அன்னை பிரார்த்தித்தார். யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், நீ எதை சரியென்று நினைக்கிறாயோ அதை கடவுளை நினைத்தபடி செய். மக்களை வெறும் புழுக்களாக நினை என்பார் குருதேவர். அதாவது அவர்களின் அலட்சிய வார்த்தைகளை பொருட்படுத்தாதே. எப்போதும் குருதேவரின் அமுத மொழிகளை நினைவில் கொள். மனம் தானாக அமைதியடைவதை காண்பாய். என்னை தவிர வேறொரு அம்மா இருக்கிறாளா என்ன? எல்லா பெண்களிலும் நானே இருக்கிறேன். எல்லா அன்னையரிலும் இருப்பது நானே. யார் எங்கிருந்தாலும் சரி, அனைவரும் என் பிள்ளைகளே. இது அறுதி சத்தியம். அம்மா என்று அழைத்து கொண்டு என்னிடம் வருபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் என் பிள்ளைகளே. மகளே, எல்லாவற்றையும் புரிந்து கொள்வதற்கான காலம் இன்னும் உனக்கு வரவில்லை. அதனால்தான் என் பிள்ளைகள் அறிவற்றவர்கள் போல் பேசுகிறார்கள். உரிய காலத்தில் எல்லாவற்றையும் புரிந்து கொள்வாய். குடும்ப வாழ்வில்தான் எவ்வளவு கஷ்டம். இந்த கஷ்டங்களை கண்டுதானே பகவான் மீண்டும் மீண்டும் இறங்கி வருகிறார். ஆனால் அவதார புருஷர் வாழும்போது சிலரால் தான் அவரை அறிந்து கொள்ள முடியும். அவர் போன பிறகே படிப்படியாக புரிந்து கொள்கிறார்கள்.
குழந்தைகள் கள்ளம் கபடம் இல்லாதவர்கள். அதனால்தான் குழந்தை உள்ளத்துடன் அழைத்தால் தேவி ஓடி வருவாள் என்று குருதேவர் கூறினார். ஆஹா, குருதேவர் ஒரு குழந்தை உள்ளத்துடன் இருந்தார். அம்மா அம்மா என்று தேவியை அழைத்தால் அவள் ஓடி வருவாள் என்பதை தமது வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டி உலகிற்கு நிரூபித்தார். குடும்ப வாழ்க்கையில் இருந்தால் குருதேவரிடம் அன்பு, பாசம், அருள் கிடைக்காதா? இப்படி ஓர் எண்ணம் உன் மனதில் எவ்வாறு எழுந்தது? துறவியரை விட அவர் இல்லறத்தார்களுக்காகவே அதிகம் கவலைப்பட்டார். இல்லறத்தார்களின் துயரம் அளவற்றது. அதனால்தான் குருதேவர் காளியிடம், அம்மா, அவர்களின் மனதில் பக்தியை நிரப்பு, அவர்கள் அமைதி பெறட்டும் என்று பிரார்த்தனை செய்வார். ஒரு கையால் பகவானை பிடித்துக்கொள், மறு கையால் கடமைகளை செய் என்ற குருதேவர் கூறுவதை நீ அமுத மொழிகளில் படித்ததில்லையா? துறவிகள் பகவானுக்காக அனைத்தையும் துறந்து சம்சாரத்திலிருந்து வெளியே வந்துவிட்டார்கள். அவர்களுக்கு குடும்பத்தில் பற்று இல்லை. இல்லறத்தார்களின் விஷயம் அப்படியா? எத்தனை மாயை, எத்தனை மோகம், எத்தனை பொறுப்பு, எத்தனை கடமைகளுக்கு இடையில் அவர்கள் வாழ வேண்டியிருக்கிறது. இறைவன் அந்தர்யாமி, அனைவரின் இதயத்திலும் அவர் எப்போதும் இருக்கிறார். நீ உள்ளத்தில் பிரார்த்தனை செய்வாயானால் அவர் அதை புரிந்து கொள்ளவே செய்வார். குடும்பத்தில் வேலை என்று சொன்னாய். அந்த வேலைகளை நீயா செய்கிறாய்? அவரல்லவா செய்விக்கிறார்? குடும்பமும் அவருடையதே அல்லவா? இறைவனை காண வேண்டும் என்ற ஏக்கம் உன் உள்ளத்தில் எழுந்துள்ளதே, அது அவரது திருவுள்ளத்தால் தான் நிகழ்ந்தது. யார் அவரை நேசிக்கிறார்களோ அவர்களை அவர் காக்கிறார். நீங்கள் அவரை கொஞ்சம் நினைத்தாலும் போதும், கொஞ்சம் தியானித்தாலும் போதும். ஆனால் செய்வதை உள்ளமும் உயிரும் இணைந்து செய்யுங்கள். மன இயக்கத்துடன் அவரை அழையுங்கள், அவரை நினையுங்கள், அவரை தியானியுங்கள். நாள் முடியும் வேளையில் இரண்டு சொட்டு கண்ணீருடன் நாம ஜபம் செய்யுங்கள். இந்த இரண்டு சொட்டு கண்ணீரை தவிர உங்களிடம் வேறு என்ன உள்ளது? பயம் எதற்கு அம்மா? குருதேவர் இந்த முறை வந்தது உங்களுக்காகத்தான். நீங்கள் பகவானை பெறுவதற்கு இந்த சுலபமான பாதையை காட்டி சென்றுள்ளார் அவர். நடப்பதெல்லாம் குருதேவரின் திருவுள்ளத்தால் தான் நடக்கிறது என்பதை ஏனம்மா மறந்து போகிறாய்? இதோ என்னிடம் வருகிறாய், இதுவும் அவரது திருவுள்ளம்தானே.
பகவானை நேசிப்பதற்கு குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். பகவான் என்னுடையவர் என்ற எண்ணத்துடன் அவர்கள் அவரை நேசிக்க கற்றுக்கொள்ளட்டும். முற்பிறவி வினைகளின் பயனையும் கொண்டுதானே பூமியில் ஒவ்வொருவனும் பிறக்கிறான். அதனால்தான் சிலர் சிறுவயதிலிருந்தே இறைவனை நேசிப்பதைக் காண்கிறோம். அவரது அருள் இருக்குமானால் தாம் எழுதியதை அவரே அழித்து விடுவார். அவர் எழுதியதை அவரே அழிப்பார். அதனால்தானே அவர் கபால மோச்சனர் என்று அழைக்கப்படுகிறார். எல்லாம் அவருடைய கையில். எனவே அவரிடம் உன்னை சமர்ப்பித்துவிடு. எப்போதும் குருதேவரின் அமுத மொழிகளை நினைவில் வை. மனம் தானாக அமைதியடைவதைக் காண்பாய். என்னை தவிர வேறொரு அம்மா இருக்கிறாளா என்ன? எல்லா பெண்களிலும் நானே இருக்கிறேன். எல்லா அன்னையரிலும் நானே இருக்கிறேன். யார் எங்கிருந்து வந்தாலும் சரி, அனைவரும் என் பிள்ளைகளே. இது அறுதி சத்தியம். இதனை புரிந்து கொள். மகளே, எல்லாவற்றையும் புரிந்து கொள்வதற்கான காலம் இன்னும் வரவில்லை. அதனால்தானே என் பிள்ளைகள் அறிவற்றவர்கள் போல் பேசுகிறார்கள். உரிய வேளை வந்தால் எல்லாம் புரியும். இதோ பாரம்மா, எல்லாவற்றையும் அவ்வளவு எளிதில் புரிந்து கொள்ள முடியுமா என்ன? குடும்ப வாழ்க்கையில்தான் எத்தனை கஷ்டங்கள். இந்த கஷ்டங்களை கண்டுதானே பகவான் மீண்டும் மீண்டும் இறங்கி வருகிறார். குழந்தைகளிடம் பகவானின் இருக்கை உள்ளது. அவர்களிடம் அவரது வெளிப்பாடு அதிகம். ஏனெனில் குழந்தைகள் கள்ளம் கபடம் இல்லாதவர்கள். அதனால்தானே குருதேவர் குழந்தையின் உள்ளத்துடன் அழைத்தால் தேவி ஓடி வருவாள் என்று கூறினார். அனைத்தையும் மறந்து அம்மா அம்மா என்று அழைத்தால் அவள் ஓடி வருவாள் என்பதை தமது வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டி உலகிற்கு நிரூபித்தார் குருதேவர். கவலை எதற்கு அம்மா? குடும்ப சுமைகளையும் குருதேவர் தானே தந்துள்ளார். குடும்பத்தில் உள்ள வேலைகளை செய்வது உங்கள் கடமை. கடமைகள் முடிந்தால்தானே இறைவனிடம் வர முடியும். ஆசைப்படுவதால் மட்டும் எல்லாம் நடந்து விடாது. ஆசைகளை நிறைவேற்றுவது மனிதனின் கையில் இல்லை. இறைவனின் திருவுள்ளத்தால் தான் எல்லாம் நடக்கிறது. குடும்ப வாழ்க்கையில் இருந்தால் குருதேவரிடம் அன்பு, பாசம், அருள் கிடைக்காதா? இப்படி ஓர் எண்ணம் உன் மனதில் எவ்வாறு எழுந்தது? குருதேவர் இல்லறத்தார்களுக்காகவே அதிகம் கவலைப்பட்டார். இல்லறத்தார்களின் துயரம் அளவற்றது. எத்தனை மோகம், எத்தனை பொறுப்பு, எத்தனை கடமைகளுக்கு இடையில் வாழ வேண்டியிருக்கிறது. ஒரு கையால் பகவானை பிடித்துக்கொள், மறு கையால் குடும்ப கடமைகளை செய் என்று குருதேவர் கூறுவதை அமுத மொழியில் படிக்கவில்லையா?
அவர் அந்தர்யாமி. அனைவரின் இதயத்திலும் அவர் எப்போதும் இருக்கிறார். நீ உள்ளத்தில் பிரார்த்தனை செய்வாயானால் அவர் அதை புரிந்து கொள்ளவே செய்வார். அது மட்டுமல்ல, குடும்பமும் அவருடையதே அல்லவா? அவரது திருவுள்ளம் இல்லாமல் ஏதாவது நடக்குமா? யார் அவரை நேசிக்கிறார்களோ அவர்களை அவர் காக்கிறார். நீ அவரை நேசித்தாலும் நேசிக்காவிட்டாலும் அவர் உன்னை நேசிக்கிறார். நீ அவரை கொஞ்சம் நினைத்தாலும் போதும், கொஞ்சம் தியானித்தாலும் போதும். ஆனால் செய்வதை உயிரும் உள்ளமும் இணைந்து செய்யுங்கள். நாள் முடியும் வேளையில் இரண்டு சொட்டு கண்ணீருடன் நாம ஜெபம் செய்யுங்கள். இந்த இரண்டு சொட்டு கண்ணீர் அல்லாமல் உங்களிடம் வேறு என்னதான் உள்ளது? சொல் பார்க்கலாம். வேறு உள்ள அனைத்தும் இறைவனுடையது. பயம் எதற்கு அம்மா? குருதேவர் இந்த முறை வந்தது உங்களுக்காகத்தான். நீங்கள் பகவானை பெறுவதற்கு இந்த சுலபமான பாதையை காட்டி சென்றுள்ளார் அவர். பகவானை நேசிப்பதற்கு குழந்தைகளுக்கு கற்றுக்கொடு. பகவான் என்னுடையவர் என்ற எண்ணத்துடன் அவரை நேசிப்பதற்கு குழந்தைகள் கற்றுக்கொள்ளட்டும். முற்பிறவி வினைகளின் பயனையும் கொண்டுதானே பூமியில் ஒவ்வொருவனும் பிறக்கிறான். அதனால்தான் சிலர் சிறுவயதிலிருந்தே இறைவனை நேசிப்பதை காண்கிறோம். சிலர் வளர்ந்த பிறகு வழி தவறி போகலாம். எல்லாம் சொந்த வினைப்பயன். வினைப்பயனை அனுபவித்தேயாக வேண்டும். ஆனால் கால் துண்டாகப் போக வேண்டும் என்ற ஒருவனுக்கு விதி இருப்பதாக வைத்துக் கொள்வோம். பகவானின் நாமத்தை ஜெபிப்பதால் காலில் ஒரு முள் தைப்பதோடு அவன் தப்பித்து விட நேரலாம். நீ செய்வதை செய்து கொண்டிரு, வேறென்ன செய்ய முடியும்? ஆனால் குருதேவர் உன்னுடன் இருக்கிறார், நானும் இருக்கிறேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். மகளே, உன்னிடம் நான் என்ன சொல்வேன்? எனக்கோ எதுவும் தெரியாது. நீ குருதேவரின் படம் ஒன்றை அருகில் வைத்துக்கொள். அவர் உண்மை, அவர் உன் அருகில் இருக்கிறார் என்பதை நினைவில் கொள். கண்ணீருடன் உன் கவலைகளை அவரிடம் கூறு. மன ஏக்கத்துடன், குரு மகராஜ், எனக்கு உனது நிழலில் தஞ்சம் தாரும், என் மனதிற்கு அமைதியை தாரும் என்று அவரிடம் பிரார்த்தனை செய். இவ்வாறு தொடர்ந்து பிரார்த்தனை செய்யும்போது உன் மனதில் தானாக அமைதி ஏற்படும். பயம் எதற்கு அம்மா? உங்கள் அனைவரின் பின்னாலும் குருதேவர் இருக்கிறார். இதனை என்றென்றைக்குமாக மனதில் பதித்துக்கொள். நானும் இருக்கிறேன். மனிதனின் அறிவு எவ்வளவு அற்பமானது! எதுவோ வேண்டும், ஆனால் எதையோ கேட்பான். கடைசியில் பிள்ளையார் பிடிக்கப் போய் குரங்காய் முடியும். கடவுளை சரணடைந்து வாழ்வது நல்லது. எப்போது எது வேண்டுமோ அப்போது அதை அவர் தருவார். ஆனால் பக்தியை கேட்க வேண்டும், ஆசையின்மையை கேட்க வேண்டும்.
இல்லறத்தார்களுக்கு புறத்துறவு வேண்டாம். அவர்களுக்கு வேண்டியது அகத்துறவு. அதுவும் இயல்பாக ஏற்பட வேண்டும். ஆனால் சிலருக்கு புறத்துறவு தேவை. ஏன் பயப்படுகிறீர்கள்? குருதேவரை சரணடைந்து வாழுங்கள். மக்களின் துன்பங்களையெல்லாம் கண்டு நான் படும் வேதனை சொல்லை தீராது. ஆனால் நான் என்ன செய்வேன்? என் மகளே, யாரும் முக்தியை விரும்புவதில்லை. கடவுள் பக்தர்களிடம் இருக்கிறார். உண்மையான பக்தர்கள் நடந்த இடத்திற்கு போனால் போதும், சாதாரண மக்களின் மனதில் உள்ள மாசுகளெல்லாம் அகன்றுவிடும். நீ குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டுள்ளாய். முறைப்படியான பூஜையை உன்னால் செய்ய முடியவில்லையா? கவலைப்படாதே. குருதேவரிடம் மன ஏக்கத்துடன் பிரார்த்தனை செய். உனக்கு வேண்டியதை அவரே செய்வார். மனிதன்தான் தெய்வமாகிறான். வேலை செய்தால் எல்லாம் நடக்கும். குருதேவர் கூறியதைப் போல விலக்க வேண்டியதை விலக்கி, ஏற்க வேண்டியதை ஏற்று, இஷ்ட தெய்வத்திடம் ஒருமுகமான ஈடுபாட்டுடன் மனதை நிலைநிறுத்தி பிரார்த்தனை செய்தால் எல்லாம் நடக்கும். மகனே, கவலைப்படாதே. உலகின் உறவுகள் நிலையற்றவை. இன்று அவையே எல்லாம் போல் தோன்றும், நாளை மறைந்துவிடும். உனது உண்மையான உறவு இறைவனுடன், குருதேவருடன். இறைவனின் திருநாமம் புலன்களின் வலிமையை விட ஆற்றல் மிக்கது. முறையாக ஜப தியானம் செய்து வந்தால் எல்லாம் சரியாகிவிடும். உன்னை வழிநடத்துபவர் குருதேவர். அவரை எப்போதும் நினை. தவறுகளை எண்ணி கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உனது பயிற்சி, பேச்சு, செயல் அனைத்திலும் நேர்மையாக இரு. நீ எவ்வளவு பேறு பெற்றவன் என்பதை அப்போது உணர்வாய். நேர்மை, உண்மை, அன்பு ஆகியவற்றையே கடவுள் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். வெறும் வாய்ஜாலங்கள் அவரை தொடுவதில்லை. உண்மையான ஆர்வத்துடன் முயற்சி செய்தால் மற்ற எல்லா எண்ணங்களையும் விலக்கி உன் இதய ஆழங்களிலிருந்து அவரிடம் பிரார்த்தனை செய்தால் அவர் கேட்பார். அவரது அருளால் அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறும். பக்தர்களின் இதயங்களில் தாம் நூறு வருட காலம் நுண்ணுடலில் வாழப்போவதாக அவர் கூறினார். தமக்கு வெளிநாட்டு பக்தர்கள் பலர் வருவார்கள் என்றும் அவர் சொன்னார். ஈஸ்வர கோடிகள் எல்லா ஆசைகளும் நிறைவேற பெற்றவர்கள். எனவே அவர்களால் இறைவனிடம் பக்திக்காக பக்தி செலுத்த முடியும். ஆசை இருந்தால் பக்திக்காக பக்தி என்பது சாத்தியமில்லை.
மகனே, ஒரு லட்சிய வாழ்க்கைக்கு எவ்வளவு செய்ய வேண்டுமோ அதைவிட அதிகமாகவே நான் உழைத்து விட்டேன். மகனே, நீங்களெல்லாம் தெய்வங்களே. கடவுளுக்காக எல்லாவற்றையும் துறக்க யாரால் முடியும்? கடவுளிடம் சரணடைந்து விட்டால் விதியின் தலைவிதியே மாறிவிடுகிறது. தான் எழுதியதை விதி தன் கையாலேயே அழிக்க நேர்கிறது. இறையனுபூதி பெற்றவனுக்கு என்ன இரண்டு கொம்புகளா முளைக்கின்றன? இல்லை. அவனுக்கு உண்மை உண்மையற்றது பற்றிய விவேகம் வருகிறது. விழிப்புணர்வு ஏற்படுகிறது. அவன் பிறப்பு இறப்பை கடந்து செல்கிறான். நரேன் ஒருமுறை என்னிடம், அம்மா, குருவின் தாமரை திருவடிகள் உண்மையல்ல என்று காட்டும் ஞானம் ஞானமல்ல, அது அஞ்ஞானம். குரு இல்லாவிட்டால் ஞானம் எதை ஆதாரமாக கொள்ளும் என்று சொன்னான். பக்தி இல்லாத வரட்டு தத்துவங்களை விட்டுவிடு. பகவானிடம் விசேஷ சக்தி உள்ளது. அவர் ம் என்னும்போது எல்லாம் படைக்கப்படுகின்றன. ஹூம் என்னும்போது அவை மறைந்து விடுகின்றன. இருப்பதெல்லாம் ஒரே வேளையில் தோன்றின, ஒன்றன்பின் ஒன்றாக படைக்கப்படவில்லை. ஒரு கல்பத்தின் முடிவிற்கு பிறகு தூக்கத்திலிருந்து விழித்தெழுவதைப் போல் அனைவரும் தோன்றுகிறார்கள். ஜெபம், தவம் போன்ற சாதனைகளின் மூலம் கர்மத்தளைகள் அறுபடுகின்றன. ஆனால் பிரேம பக்தி இல்லாமல் கடவுளை பெற முடியாது. ஜெபதவங்கள் என்ன தெரியுமா? இவற்றின் மூலம் புலன்களின் வேகம் தடுக்கப்படுகிறது. பணம் இருப்பவன் அதனால் பக்தர்களுக்கும் பகவானுக்கும் சேவை செய்து அவரை வழிபட வேண்டும். அது இல்லாதவன் நாம ஜபத்தால் வழிபட வேண்டும். எல்லோரும் கடவுளை நாடுவதில்லை. திருமணம் செய்து கொண்டால் சுதந்திரம் போய்விடுகிறது. ஆசை என்பது ஒரு நுண் விதை போன்றது. சிறு விதையிலிருந்து ஆலமரம் வருகிறதே அதே போல. ஆசைகள் இருந்தால் மறுபிறவி ஏற்பட்டே தீரும். ஓர் உரையிலிருந்து ஜீவனை இன்னோர் உரைக்குள் நுழைப்பது போல். முற்றிலும் ஆசைகளிலிருந்து விடுபடுவது யாரோ ஓரிருவர் மட்டுமே. ஆசைகள் காரணமாக அடுத்த பிறவி வாய்த்தாலும் முற்பிறவிகளில் செய்த நல்வினை பயன் காரணமாக ஒருவன் ஆன்மீக உணர்வை முற்றிலும் இழக்காமல் இருப்பான். கர்வம் எளிதில் போகாது. என்னை வணங்கவில்லை, என்னை மதிக்கவில்லை என்பதும் கர்வம்தான். அழகில் கர்வம், நற்குணத்தில் கர்வம், கல்வியில் கர்வம், சன்னியாசியின் கர்வம், இவையெல்லாம் எளிதில் போகாது.
எல்லாம் ஒரே பிறவியில் வாய்க்காது. இந்த பிறவியில் சிறிது ஜபதவம் செய்யலாம். அடுத்த பிறவியில் சிறிது விழிப்புணர்வு ஏற்படலாம். அதற்கடுத்த பிறவியில் மேலும் முன்னேறலாம். இதுபோல்தான் பக்குவப்படாத மாம்பழங்களை பழுக்க வைத்தால் சுவைக்காது. உரிய காலம் வர வேண்டும். இறைவன் குழந்தையின் இயல்பு படைத்தவர். ஒருவன் விரும்ப மாட்டான், அவனுக்கு இறைக்காட்சியை கொடுப்பார். ஒருவன் விரும்புவான், அவனுக்கு கொடுக்க மாட்டார். எல்லாம் அவரது திருவுள்ளம். குருதேவருக்கு நோய் வந்தபோது அவதார புருஷருக்கு நோய் வருமா, எல்லாம் பொய் என்று சொல்லிவிட்டு மக்கள் வருவதை நிறுத்திவிட்டார்கள். உண்மையான பக்தர்கள் மட்டுமே கடைசி வரை அவரை காண வந்தார்கள். கடவுள் நமக்கு விரல்களை கொடுத்திருப்பதற்கு காரணம், விரல்கள் மூலம் மந்திர ஜபம் செய்யும் பேற்றை அவையும் பெற வேண்டும் என்பதற்காகத்தான். இந்த உலகத்தில் ஏன் இவ்வளவு கஷ்டம் இருக்கிறது தெரியுமா? துன்பம் இல்லாவிட்டால் இன்பத்தை உணர முடியாது. இன்பம் துன்பம் இரண்டும் கலந்ததே படைப்பு. எல்லோரும் இன்பமாக இருப்பது சாத்தியமில்லை. சீதையின் விருப்பப்படி மக்களுக்கு தேவைக்கு அதிகமான செல்வத்தை ராமர் கொடுத்தார். அதன்பின் மக்கள் வேலை செய்வதையே நிறுத்திவிட்டார்கள். அரண்மனைக்கு கூட யாரும் வேலை செய்ய வரவில்லை. தன் தவறை சீதை உணர்ந்து கொண்டாள். வறுமை கூட இந்த உலகத்திற்கு தேவையான ஒன்றுதான் என்பது அதன் பிறகே அவளுக்கு புரிந்தது. காலம் முழுவதும் இன்பமாக இருப்பவர் யாரும் இல்லை. அதுபோல் எல்லா பிறவிகளிலும் துன்பத்திலேயே அழுந்தி இருப்பவர்களும் யாரும் இல்லை. செயலைப் போல் பலன் எல்லாம் அதற்கேற்பவே அமைகிறது. கடவுளின் விருப்பம் இல்லாமல் எதுவும் நடைபெற முடியாது. ஒரு புல் கூட அசைய முடியாது. நல்ல காலம் வரும்போது தியான சிந்தனை எழுகிறது. கெட்ட காலம் வரும்போது தீய சூழ்நிலைகள் வாய்க்கிறது. அதனால் தீய செயல்களை செய்கிறான். மனிதன் மூலமாக இறைவனே செயல்புரிகிறார். நரேனால் என்ன செய்ய முடியும்? கடவுள் நரேனின் மூலம் வேலை செய்தார். அதனால்தான் அவன் இவற்றையெல்லாம் சாதித்தான். தாம் என்ன செய்யப் போகிறோம் என்பதை குருதேவர் ஏற்கனவே தீர்மானித்து விட்டார். ஆனால் யாராவது அவரிடம் உண்மையாக தமது பொறுப்பை ஒப்படைத்து விட்டால் அவரே சரியாக அமைத்து தருவார். எல்லாவற்றையும் பொறுத்து கொள்ள வேண்டும். ஏனெனில் எல்லாம் வினைப்பயனால் வந்து சேர்கின்றன. இப்போதைய செயல்களால் பழைய வினைப்பயன்களை துடைத்து விடலாம்.
நீ ஒரு நற்பணி செய்தால் அதனால் உன் பாவம் குறையும். தியானம், ஜெபம், தெய்வ சிந்தனை ஆகியவற்றால் பாவங்களை குறைக்கலாம். உயர்நிலையை அடையாதவர்களை தவிர மற்ற அனைவரும் ஒரு வருட காலம் ஆவி உடலில் வாழ வேண்டும். அதன் பிறகு வாசனைகளுக்கு ஏற்ப வேறு பிறவி அமைகிறது. புண்ணிய பலன் இருக்குமானால் ஆவி உடலில் வாழ்ந்தாலும் ஆன்மீக உணர்வை முற்றிலும் இழக்காமல் இருக்கலாம். படைப்பு ஒரு சுழற்சி போல் சென்று கொண்டிருக்கிறது. எந்த பிறவியில் மனம் ஆசைகள் அற்றதாகுமோ அதுதான் கடைசி பிறவி. மிகவும் எச்சரிக்கையுடன் வாழ வேண்டும். ஒவ்வொரு செயலுக்கும் பலன் உண்டு. பிறருக்கு துன்பம் தருவதோ பிறரிடம் கடுமையாக பேசுவதோ நல்லதல்ல. பேலூர் மடத்தில் குருதேவர் வாழ்வதை நான் கண்டேன். மடத்திற்கு புதிய நிலம் வாங்கிய பிறகு நரேன் என்னை அங்கு அழைத்து சென்றான். எல்லா இடங்களையும் காண்பித்துவிட்டு, அம்மா, இது உங்கள் இடம், எந்த தயக்கமுமின்றி நீங்கள் இங்கே உலவலாம் என்றான். ஞானம் வந்துவிட்டால் எல்லாம் பறந்து விடுகின்றன. அம்மாதான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்துள்ளாள் என்று புரியும். எல்லாம் ஒன்றாகி விடுகின்றன. தட்சிணேஸ்வரத்தில் வாழ்ந்தபோது குருதேவரின் படத்தை மற்ற தெய்வ படங்களுடன் வைத்து வழிபட்டு வந்தேன். ஒரு நாள் குருதேவர் அங்கு வந்தார். இதெல்லாம் என்ன என்று கேட்டார். பிறகு அவரே அந்த படத்திற்கு வில்வ இலைகளையும் மலர்களையும் வைத்து பூஜை செய்தார். குருதேவரின் திருமேனி பொன்னிறமாக இருந்தது. மஞ்சள் வண்ணப்பொடி போல் பளிச்சென்று இருந்தது. அவர் அணிந்திருந்த தாயத்தின் நிறமும் அவரது நிறமும் ஒன்றாகவே இருந்தன. குருதேவரின் உடம்புக்கு எண்ணெய் தேய்க்கும் போதெல்லாம் அவரது உடம்பு முழுவதிலிருந்தும் ஓர் ஒளி வெளிப்படுவது போல் தோன்றும். குருதேவர் கோவிலிலிருந்து வெளியே சென்றால் மக்கள் அப்படியே நின்று பார்த்தபடி அதோ அவர் போகிறார் என்று பேசிக்கொள்வார்கள். அப்போது அவர் நல்ல பருமனாக இருந்தார். மதுர்பாபு ஒரு பெரிய ஆசனம் செய்து கொடுத்தார். அந்த ஆசனத்தில் உட்கார்ந்து சாப்பிடுவார். அந்த ஆசனம் அது கூட போதாமல் இருந்தது. தட்சிணேஸ்வரத்தில் வாழ்ந்த காலத்தில் இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை கூட குருதேவரை காண முடியாத வேளைகளும் உண்டு. அப்போதெல்லாம் நான் என் மனதிடம், மனமே, அவரை தினமும் தரிசிக்கும் அளவுக்கு நீ புண்ணியசாலியா என்ன என்று கூறி என்னை நானே தேற்றிக்கொள்வேன். நிழலும் நிஜமும் சமம். குருதேவரின் படத்தை பிரார்த்திக்க பிரார்த்திக்க அவர் அந்த படத்தில் எழுந்தருள்வார். அந்த இடம் ஒரு கோவிலாகிவிடும். பின்பு அங்கே அவர் வாழ்வார். குருதேவருக்கு படைத்த உணவை உண்டால் அது பிரசாதமாகிவிடுகிறது. அதனால் உள்ளம் தூய்மை பெறுகிறது. நிவேதனம் செய்யாத உணவை உண்டால் மனம் அசுத்தமடைகிறது.
இறைவனே தந்தையாகவும் தாயாகவும் ஆகியுள்ளார். அவரே பெற்றோர் வடிவில் நம்மை வளர்க்கிறார். அவரே நம்மை கவனித்துக் கொள்கிறார்.